சிங்கப்பூர். ஜெசிகா, அவசரப்படாதம்மா, இன்னும் டூ டேஸ் வெயிட் பண்ணி பாரு. அதுக்குள்ள போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீ இந்தியா போய் உங்க டேடியை பார்க்கலாம். ஐயோ அத்தை வேண்டாம், நான் இப்பவுமே போகணும். சொன்னா கேளுமா, ரொம்ப அவசரப்பட்டு போக கூடாது. அது எவ்வளவு தூரம் உனக்கு தெரியும்ல? பாரு, கையில ஏடன் இருக்கிறான். அவனுக்கு சிக்ஸ் மந்த் தான் இப்போ ஆகுது. அவனை கூட்டிட்டு நீ அங்க போறியா?
மம்மி, அவ ஆசைப்படுறாள்ல, அங்க போனாவாதான் அவ ஹாப்பியா இருப்பா. அங்க இருந்தா ஃபுல்லா ஒரி பண்ணிட்டு தான் இருப்பா.
ஆமா அத்தை, நான் இந்தியா போறேன்.
என்னாச்சு?
ஜெசிகா அங்க டேடியை பாக்குறதுக்கு இந்தியா போறாளாம். போலீஸ் அதுக்குள்ள கண்டுபிடிச்சிருவாங்களா?
அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. ரோஸ், ஜெசிகா அங்க இருந்தா பாவம் ஒரி பண்ணிட்டே இருப்பா. இந்தியா போகட்டும்.
ஜெசிகா சரிம்மா, அப்போ நீ எல்லா ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கோ, நான் டிக்கெட் புக் பண்றேன்.
மம்மி, டிக்கெட் நான் புக் பண்றேன். டேய் கிறிஸ்டோபர், டிக்கெட் உடனே போடு, இல்லைன்னா கிடைக்காது. Okay daddy.
அத்தை, நானும் ஏடனும் மட்டும் போயிட்டு வரோம். இவங்க இங்க இருக்கட்டும். நோ நோ, தனியா போகாத, கிறிஸ்டோபரும் வருவான். டேய் கிறிஸ்டோபர், மூணு பேருக்கு டிக்கெட் போட்டுடுடா.
Okay mummy.
Jessica அண்ணி, ஏடன் எப்போ ரிட்டர்ன்ங்க வருவான்? தெரியலம்மா. தெரியலையா? அண்ணி, ஏடன் என் கூட விளையாடுவான். இல்லைன்னா நானும் இந்தியா உங்க கூட வரட்டா? வேண்டாம் ஜோலி, நான் உடனே வந்துடுறேன். நீ ஸ்கூல் போகணும்ல, மம்மி உன்னை விட மாட்டாங்க. மம்மி? ஆ ஆமா அண்ணி, ஜெசிகா, கிறிஸ்டோபர் அப்புறம் சின்ன பையனும் வராங்க. இப்பவுமே ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க சரியா? உங்களுக்கு கஷ்டமா இருக்குமா? அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்ல, மூணு பேரும் வரட்டும் சரியா? நீ அனுப்பி வை, நான் பாத்துக்கிறேன். ரொம்ப thanks அண்ணி, நான் அப்போ வைக்கிறேன். மம்மி, நானும் இந்தியா போறேன். இப்போ அங்க இந்தியாவுக்கு டூர் ஆடி போறாங்க. ஆ சும்மா இரு. மம்மி ப்ளீஸ் மம்மி, ஏடன் இல்லைன்னா எனக்கு ரொம்ப போர் அடிக்கும், உங்களுக்கு தெரியும்ல. நானும் போறேன் மம்மி. ஜூலி, என்கிட்ட இப்போ டார்ச்சர் பண்ற மாதிரி நீ அங்க இந்தியா போயிட்டு ஜெசிகா அண்ணிட்ட டார்ச்சர் பண்ணுவ. எனக்கு உன்னை பத்தி தெரியும். ஒழுங்கா அமைதியா அங்க மம்மி கூட சிங்கப்பூர்ல இரு. Mummy don't go. Mummy, எனக்கு இந்தியா போகணும், ரொம்ப ஆசையா இருக்குது. நேற்று நைட்டு சாப்பிடல, அதுக்கு மதியம் சாப்பிடல. நான் ஐஃபில் உனக்கு பிடிக்கும்ல பொங்கல், நிறைய நட்ஸ்லாம் போட்டு பண்ணியிருக்கேன்.
சுமதி அக்கா, எனக்குன்னு நீங்க கஷ்டப்படண்டா. எது தந்தாலும் நான் சாப்பிடுவேன்.
எது தந்தாலும் சாப்பிடுவேன்னு சும்மா தான் சொல்றா. மூணு வேளை நீ என்ன சாப்பிடாம இருக்கா? நான் ஒரு வாய் வாங்கு.
விழுங்குமா, சாப்பிடு. என்ன ஒரே ஒரு வாய் வாங்கு.
போதும்க்கா.
வாங்குமா, நல்ல பிள்ளை, இதான் கடைசி வாய்னா.
சுமதி, கிறிஸ்டோபர் ஃப்ளைட் ஏறிட்டானா? இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவான். திருவனந்தபுரத்துக்கு நான் கூப்பிட போகணுமா?
இல்ல இல்ல வேண்டாம், நீங்க போகாதுங்க. நம்ம கார் ஏதாவது அனுப்பி வைப்போம். திடீர்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு உங்களை கூப்பிட்டுட்டாங்கன்னா அவ்வளோதானே. நீங்க வீட்டில் இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா, சரிம்மா. அப்ப நீ கிறிஸ்டோபர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடு. ராஜ்குமார் அண்ணே, ஏதோ நியூஸ் தெரிஞ்சா? இல்லம்மா, ஆனா அந்த நியூஸ் உலகம் ஃபுல்லா எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு தெரியுமா? சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீயும் அப்படியே இரு. சரிண்ணா.
ஜெசிகா அவங்க அப்பாவும் அதே ட்ரெயின்லயா? ஆமா, இப்போ ஜெசிகா அக்கா, ஏடன், கிறிஸ்டோபர் எல்லாரும் வராங்க. ஏடன் வரானா? ஆமா அரக்கரண்டி, ஏடன் வாரான். மௌலிகா, ஒரு நூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரெயின் காணாம போயிருக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன். கோஸ்ட் ட்ரெயின் மாதிரி இருக்கும் தெரியுமா? சும்மா இரு சசினி, பயம் காட்டாத. எங்க மேரி அத்தெல்லாம் அதுல தான் போயிருக்காங்க. செலினால மாட்டிட்டா தெரியுமா, பாவம். நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், பயப்படாத. ஐஃபிலத்த பொண்ணு பிரியதர்ஷினியும் இருக்காளா? ஆமா, மூணு பேரும் நம்ம சொந்தக்காரங்க தான். பிரியதர்ஷினி என்ன ரொம்ப அடிப்பா. ஆமா, திவ்யதர்ஷினி எங்க? திவ்யதர்ஷினி அவங்க பாட்டி வீட்டுல இருக்கா. அப்படியா? அது ஐஃபிலத்த மட்டும் தனியா நம்ம ஊர்ல இருக்காங்களோ? ஆமா. சசி, டியூஷனுக்கு நேரம் ஆயிட்டு நான் போயிட்டு வரேன். நானும் வரேன், எனக்கு இன்னைக்கு டியூஷன் உண்டு. அப்போ வா. அரக்கரண்டி, நீ வீட்டுக்கு போன?
இது வரைக்கும் எங்களுக்கு கிடைச்ச தகவலின்படி ஒரு சிக்னல் மட்டும் இப்போதைக்கு எங்களால் அதை ட்ராக் பண்ண முடியுது.
சார், அப்போ ட்ரெயின் இப்போ எங்க நிக்கு?
அந்த குறிப்பிட்ட இடத்த தான் எங்களால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம்.
ட்ராக் பண்ற இடம் தெரிஞ்சிட்டுங்கிறீங்க, அதுக்கப்புறம் ஏன் அந்த பிளேஸ் உங்களால கண்டுபிடிக்க முடியல?
நாங்கள் என்ன பண்ண முடியும்? சிக்னல் கோளாறுவா இருக்க நாங்கள் தொடர்ந்து அதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த இடம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கா இல்லை வேற எங்கேயோ இருக்கா?
இந்தியாக்குள்ளதான் இருக்கும்.
சார், ஒரே ஊர்ல ஆறு பேர் அந்த ட்ரெயின்ல காணாம போயிருக்காங்க, அது உண்மையா?
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான். ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அஞ்சு பேர்னு தெரிஞ்சிச்சு. அப்புறம் ஊர் மக்கள் மூலமா எங்களுக்கு ஒருத்தர் தொலைஞ்சிட்டாங்கன்னு தெரிஞ்சு மொத்தம் இப்போ ஆறு பேர் காணாம போயிருக்காங்க. அவங்க ஃபேமிலி கிட்டே நாங்கள் விசாரிச்சுட்டே தான் இருக்கோம். அப்புறம் ரிப்போர்ட்டர்ஸ் யாரும் அந்த உறவினர்கள் வீட்டுக்கு போய் நீங்க அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்படி எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நாங்கள் நடவடிக்கை கண்டிப்பா எடுப்போம்.
சார் சார்
சார் சார் ஒரு நிமிஷம்.
என்னையா நடக்குதுங்க? என்னால எதுக்கு இந்த கேஸ்ல ஒரு க்ளூ கூட கண்டுபிடிக்க முடியல. எல்லாரும் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. சீக்கிரம் ஒரு க்ளூவாவது கண்டுபிடிக்கணும். ஏதோ ஒரு கிரிமினல் தான் இந்த மாதிரி பெரிய பெரிய வேலையை செஞ்சிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு தனி ஆளு தான் நினைக்கேன். பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
அண்ணா ஒரு டீ. வேலை டென்ஷன்ல ஒழுங்காவே சாப்பிட முடியல. ஹம். எதுக்கோ இந்த மாதிரி விசாரிச்சு பார்க்கலாமோ? அந்த ட்ரெயின்ல யாரு போயிருக்கான்னு அவங்கள பத்தி விசாரிக்கணும். அப்படி விசாரிக்கும் போது யாராவது ஒருத்தர் மேல நமக்கு சந்தேகம் வரும். அதுக்கப்புறம் அந்த ஆளோட பேக்ரவுண்ட் டீட்டெயில்ஸ் பத்தி தெரிஞ்சு அதுக்கப்புறம் விசாரணை பண்ணணும். எப்படி அந்த ஆளு ட்ரெயின்ல பாதியில ஏறி இருக்காது. டிக்கெட் புக் பண்ணி ஃபர்ஸ்டே இருந்து ட்ரெயின் கிளம்பும் போதே அங்க உள்ளதா இருந்திருக்கணும். அப்போந்தான் இப்படி பக்காவா பிளான் பண்ண முடியும். எனக்கு என்னமோ ஒரே ஒரு ஆளுன்னு தான் தோணுது. ஸ்டேஷனுக்கு போய் இப்பவுமே விசாரணை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
அண்ணா,
டேய் தம்பி, என்ன எந்த பக்கம்?
சும்மா வாக்கிங் போகலான்னு வந்தேன். ஆ, நீ வீட்டுக்கு சாப்பிட வரலையா அண்ணா?
இல்லடா, டீ குடிச்சிட்டு என்ன நேரா ஸ்டேஷன் போக வேண்டியதான். அந்த ட்ரெயின் கேஸ் ஓடுதுல்ல.
ஓ ஆமாண்ணே. அண்ணா, அந்த ட்ரெயின் கேஸ் பற்றி எதுவும் தெரிஞ்சா?
இல்ல தம்பி, விசாரணை போயிட்டு தான் இருக்கு. சரிடா, நான் அப்போ கிளம்புறேன். அண்ணா, இந்த டீயை என் தம்பிகிட்ட கொடுத்துருங்க.
நண்பர்களே, எல்லாரும் வந்துட்டீங்களா? நான் ஒண்ணு உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல் பார்க்குற நிறைய பேருக்கு எங்க கிட்ட என்னென்னலாம் இருக்கு, நாங்க என்ன சேல்ஸ் பண்றோம்னு தெரியவே இல்லை. வாங்க, நாங்க என்னென்னலாம் சேல்ஸ் பண்றோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எங்க கிட்ட நோட் புக் இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கும் அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியில போயும் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அடுத்து என்னது இருக்குன்னா நாற்பது ஸ்டிக்கர்ஸ் இருக்கு. அடுத்து டெஸ்ட் பேட் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கேம் இருக்கு, அது பசில் கேம். கடைசியா எங்க கிட்ட டாய்ஸும் இருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வாங்குங்க.